Welcome to Q B three sixty five. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் sixth to twelfth all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு அறிவியல் உடல்நலம் மற்றும் நோய்கள் பாடத்துலேருந்து முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் தான் விடைகளுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் பார்த்தீங்கன்னா புத்தக வினாக்கள், ஆக்கப்பூர்வமான வினாக்கள் ஜாயின் பண்ணி தான் நம்ம பார்க்க போகிறோம். மொத்த மதிப்பெண்கள் பார்த்தீங்கன்னா ஐம்பது மதிப்பெண்கள். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக தான் பார்க்க போகிறோம். முப்பது மதிப்பெண்கள். ஒரு ஒரு கொஸ்டினுக்கும் ஒரு மதிப்பெண். டோட்டலாக உங்களுக்கு முப்பது மதிப்பெண்கள் வரும். ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள், உலக புகையிலை எதிர்ப்பு தினம் எப்போன்னு கேட்டிங்கன்னா மே முப்பத்தி ஒன்று. நல்லா படித்து வச்சுக்கோங்க, அடிக்கடி எக்ஸாமில் கேட்குற கொஸ்டின். நம்ம ஆறுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரை எல்லா பாடத்துக்குமே வீடியோஸ் போட்டுட்டு இருக்கோம். எல்லா பாட வாரியாக போட்டுகிட்டே தான் வரோம். போய் நம்ம சேனலில் போய் பாருங்கள். இப்போ நம்ம பத்தாம் வகுப்புக்கு அறிவியல் பாடத்துலேருந்து உடல்நலம் மற்றும் அந்த பாடத்துலேருந்து தான் ஒரு மதிப்பெண் வினாக்கள் போட்டுட்டு இருக்கோம். தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. இரண்டு மதிப்பெண்கள், ஐந்து மதிப்பெண் வினாக்கள்லாம் போடுவோம். பதினாலாவது கொஸ்டின் வந்துட்டோம். நம்ம முக்கியமான வினாக்கள், பயிற்சி வினாக்கள், புத்தக வினாக்கள், மந்த்லி டெஸ்ட், மிட்டெர்ம் டெஸ்ட் எல்லா எக்ஸாம்ஸ் முடிஞ்சதுமே நம்ம பதில்கள் அப்லோட் பண்ணிடுவோம் நம்ம சேனலில். போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க ஆன்சர்கள்லாம். வேறு சேனலில் பார்த்தீங்கன்னா கேள்வி மட்டும்தான் போடுவாங்க, பதில்கள் நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். ஆனால் நம்ம சேனலில் தீர்வுகளுடன் கேள்வி மற்றும் பதில்களோடு தான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு இந்த நம்ம பார்த்துட்டு இருக்கிற வீடியோஸில் ஏதாச்சும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். முப்பதாவது கொஸ்டின் பார்த்துட்டோம். அடுத்து இருபது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா கோடிட்ட இடங்களை நிரப்புக தான் பார்க்க போகிறோம். ஒரு ஒரு கொஸ்டினையும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா படித்து பாருங்கள். அடுத்த ஆன்சர் எழுதுங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுருந்தீங்கன்னா தொடர்ந்து வரும் நம்மளோட புதிய பாடத்தொகுப்பு வீடியோக்கள்லாம் பார்த்துட்டே வாங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். கிராமப்புற மாணவர்களுக்கெல்லாம் இருந்தாங்கன்னா அவங்களும் பார்க்கட்டும், ஒன் மார்க்ஸில் நல்லா ஸ்கோர் பண்ணட்டும். நம்ம தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் ரெண்டு பேருக்குமே தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். பாடவாரியாக ஒரு மதிப்பெண், இரண்டு மதிப்பெண் வினாக்கள் அப்படி தான் நம்ம அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல்ஸாக வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் போய் டீட்டெயில்ஸ் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. நீங்கள் ஸ்டடி மெட்டீரியல்ஸாக வாங்கி படிச்சுட்டு போங்க. எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி ஈஸியாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Q B three sixty five.